மாற்றக்கூடிய வாத சமணி கஷாயம் எவ்வாறு செய்யறதுங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். அளந்து வைத்திருக்கக்கூடிய நீர் முந்நூறு மில்லியை நான் முதல்ல சேர்க்கிறேன். சித்தாமுட்டி வேர் இரண்டு கிராம், சுக்கு ரெண்டு கிராம், மிளகு ரெண்டு கிராம், ஏலக்காய் இரண்டு கிராம், வெட்டிவேர் சூரணம் இரண்டு கிராம். வாத நோய்கள்னு சொல்லுவோம். பொதுவாக பல்வலியில் ஆரம்பித்து தலைவலியில் ஆரம்பித்து மூட்டுகளை பாதிக்கக்கூடிய நோய்கள் வரை நம்ம வாத நோய்கள் தான் சொல்லுவோம். இந்த வாத நோய்கள் ஏற்படும் போது நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிரமம், வலி நிவாரண மாத்திரைகளும் ஊசிகளும் கூட சில நேரங்கள்ல நமக்கு பலனளிப்பதே கிடையாது. அந்த வகையில உடல்ல ஏற்படுகின்ற எல்லா விதமான வாதம் சார்ந்த சிரமங்களை மாற்றி உடலை பலப்படுத்தி ஆரோக்கியப்படுத்தி ஆரோக்கியமான வலியற்ற வாழ்க்கைக்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அழகான அருமருந்து தான் இந்த வாத சமணி கஷாயம்னு சொல்லுவோம். இதோட பேரே தெரியுது இல்லையா, வாத சமணி. முடக்குவாத நோயாளிகள் யார் இருந்தாலும் வழக்கமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முடக்குவாதம் சார்ந்த மருந்துகள் என்ன நீங்க சாப்பிட்டு கொண்டிருந்தாலும் கூட ஒரு இணை மருந்தாக துணை மருந்தாக இதை பயன்படுத்த ஆரம்பித்தாலே சீற்றம் அடைந்திருக்கக்கூடிய வாதம் உடல்ல சீராக ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய அளவுல உடல்ல இருக்கக்கூடிய வலிகளும் வேதனைகளும் தேவையற்று ஏற்படுகின்ற அழுத்தங்களும் வீக்கங்களும் குறைந்து போறதை பார்க்க முடியும். அந்த வகையில இந்த வாத சமணி கஷாயம் நமக்கான மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். எல்லா விதமான வலிகளையும் நீக்கக்கூடிய வாத சமணி கஷாயம் தயாராகிவிட்டது. இதுடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறத விவரமாக இப்ப நம்ம பார்ப்போம்.
வாதத்தை குறைக்க மற்றும் குணப்படுத்தக்கூடிய இந்த வாத சமணி கஷாயம் எப்படி செய்வது என்பதை அனைவருக்கும் புரியும்படியாக மிக எளிமையாக எடுத்துரைத்தீர்கள் குருஜி. வாத நோய்கள்னா என்ன, ஏன் வாத நோய்கள் நம்ம உடம்புல ஏற்படுது, இத பத்தி விரிவா சொல்லுங்க குருஜி.
நன்றி டாக்டர் சபரி, நல்ல ஒரு அழகான கேள்வி கேட்டீங்க. ஏன்னா நம்ம உடம்புல ஏன் ஒரு நோய் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு புரிதல் ஏற்பட்டாதான் அந்த நோய்க்கான முழுமையான தீர்வை நாம் அடைய முடியும், முழுமை பெற்ற தீர்வை நாம் அடைய முடியும். பொதுவாக உடம்புடைய உருவாக்கத்திலிருந்து உடம்புடைய தினசரி வளர்சிதை மாற்றம் வரை கட்டுப்படுத்தக்கூடிய காரணி எதுனா வாதம் தான். இந்த வாதம் கட்டுப்படுத்தக்கூடிய காரணியாக இருந்தாலும் அந்த வாதம் இயங்குவதற்கு தேவையான சக்தியை அளிக்கக்கூடியது பித்தம்.
இந்த வாதமும் பித்தமும் இயங்கும் போது நம்ம உடம்புல ஏற்படுகின்ற வளர்சிதை மாற்றம் நம்ம உறுப்புகளா உடலா பார்க்கக்கூடிய காரணிகள் தான் கபம் சார்ந்த காரணிகள் சொல்லுவோம். ஸோ இந்த வாதமும் பித்தமும் கபமும் சமநிலையில் இருந்தாலே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நம்ம பார்க்க முடியும். ஸோ இதுதான் நம்ம முக்கியமா புரிந்து கொள்ள வேண்டியது. இப்போ பித்தத்துடைய தன்மை அதிகரிக்கிறது. நம்ம ஒரு நாள் சரியா தூங்கலை, சரியா சாப்பிடல, காரமான உணவுகளை சாப்பிட்றோம், அல்லது மது பழக்கம் இருக்கிறது, உணவு ஜீரணத்தை விட அதிகமான உணவுகளை தேவையில்லாம வயிற்றுக்குள்ள நம்ம திணிக்கிறோம். இதெல்லாம் என்ன செய்யும்னா உடம்புல பித்தத்தை தேவையற்று அதிகப்படுத்தும். அப்ப பித்தம் அதிகமாகும் போது என்ன ஆகும்? வாதம் தானாகவே அதிகமாக ஆரம்பிக்கும். வாதமும் பித்தமும் அதிகமாகும் போது என்ன ஆகும்? உடல்ல உறுப்பாக இருக்கக்கூடிய உடலாக இருக்கக்கூடிய தன்மை கரைய ஆரம்பித்து உடல் இளைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வாத நோய் ஏற்படுவதற்கான காரணங்கள் ரொம்ப அஞ்சு காரணங்கள் ரொம்ப பொதுவாகவே நம்ம புரிஞ்சுக்கணும். வாத நோய்கள் நான் சொல்றது இன்னைக்கு உடம்புல ஏற்படுகின்ற சாதாரண வலிகள்ல இருந்து நம்மை புரட்டி போடக்கூடிய புற்றுநோய், பக்கவாத நோய் வரை இன்றைக்கு வாத நோய்கள் தான். அப்போ முதல் காரணம் என்னன்னா நம்முடைய வாழ்வியல் மாற்றங்கள் தான். ஃபர்ஸ்ட் நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான். எத்தனை மணிக்கு நம்ம எழுந்துக்கிறோம், என்ன வகையான உடற்பயிற்சிகள் செய்கிறோம், நம்ம உடம்புல இருந்து கழிவுகள் முறை முறையா வெளியேறுதா, தேவையான அளவுக்கு உணவுகள் நம்ம சாப்பிட்றோமா, உடலுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு நம்ம புரிந்து கொள்ளக்கூடியது அப்படிங்கிறது தான் லைஃப் ஸ்டைல் ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே இன்னைக்கு நான் செய்யறது சரி அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம உடம்பு வாதமா பித்தமா கபமான்ற ஒரு புரிதலோட நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய விஷயங்களை நம்ம மாற்ற ஆரம்பித்தோம்னா, புரிந்து கொண்டு மாற்ற ஆரம்பித்தோம்னா நம்ம ரொம்ப சுலபமா வாதத்தை சீரான நிலையில் சமநிலையில் நம்ம வைக்க முடியும். முதல்ல லைஃப் ஸ்டைல், ரெண்டாவது சாப்பாடு. இன்றைக்கு வாதத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் அப்படிங்கிறது வறட்சி தன்மையா இருக்கக்கூடிய எல்லா உணவுகளும், குளிர்ச்சி தன்மையா இருக்கக்கூடிய எல்லா உணவுகளும் இன்றைக்கு வாதத்தை அதிகப்படுத்தும். ஐஸ்கிரீம் இன்னைக்கு வாதத்தை அதிகப்படுத்தும். பேக்கடு ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய பேக்கரியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய உணவுகள் அனைத்துமே வாதத்தை அதிகப்படுத்தும். காரமான உணவுகள், கடுமையான காரமான உணவுகள் இன்றைக்கு வாதத்தை அதிகப்படுத்தும். கசப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகள் இன்றைக்கு வாதத்தை அதிகப்படுத்தும். துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகள் இன்றைக்கு வாதத்தை அதிகப்படுத்தும். ஆனா நம்ம அறுசுவையும் சாப்பிட்டால்தான் ஆரோக்கியமாக இருக்க முடியுங்கிற நிலை போய் இன்றைக்கு நம்ம மாறும்போது வாதம் அதிகமாகிறத பார்க்கிறோம். இன்னொரு பெரிய ஃபேக்டர் இன்னைக்கு இன்றைக்கு பாரம்பரிய மருத்துவத்தின்படி உணவை நாம் புரிஞ்சு கொள்றதும் மாடர்ன் மெடிசன் படி உணவை புரிஞ்சு கொள்றதுலையும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. மாடர்ன் மெடிசன் அதுல இருக்க நியூட்ரிஷன் வேல்யூ, அதுல என்ன வந்து நமக்கு பலன் கிடைக்கும், எவ்வளவு சத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்குறாங்க. நான் இயற்கை மருத்துவத்தை பொறுத்த வரையிலும் நம்ம அந்த அதோடைய சுவை என்ன, ரச அதோடைய விபாகம், அது செரிமானத்தின் போது எப்படி மாறுது, அதோட வீரியம், அது சூடா குளிர்ச்சியா, அதோடைய பிரபாவம், அதில் என்ன ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்கு. ஸோ இந்த நான்கு விஷயங்களை பார்த்து தான் நம்ம உணவு முறையை முடிவு செய்கிறோம். அப்போ என்ன ஆயிருக்கு கடைச ஒரு எழுபது வருஷமா? கொழுப்பு உணவுகள் உடம்புக்கு கெடுதி, எண்ணெய் உணவுகள் உடம்புக்கு கெடுதி, எண்ணெய் தேய்த்து குளிப்பதே உடம்புக்கு கெடுதி அப்படின்ற ஒரு ஒரு வரைமுறை நமக்கு நாமே வகுத்து கொண்டதுனால நம்ம எல்லாரும் இன்றைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய நிலை கூட இல்லாத ஒரு சூழல்ல இருக்கிறதுனால நம்ம எல்லாருக்கும் இன்றைக்கு வாத நோய் வரக்கூடிய வாய்ப்பு. இன்னைக்கெல்லாம் பொடுகுன்னு சொல்றோம் இல்லையா, பொடுகு ஒரு வாத நோய் தான். இன்னைக்கு தோல்ல ஏற்படுகின்ற சோரியாசிஸ் மாற்றங்கள் ஒரு வாத நோய் தான். பித்தம் அதற்கு அடிப்படையாக இருந்தா கூட வாதத்துடைய சீற்றம் இல்லாமல் அந்த இடத்துல அது பரவவே முடியாது. ஸோ அது ஒரு நோய் தான். இப்போ இந்த மாதிரி நோய்கள்லாம் ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னா உணவுல கொண்டு வந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் தான். பெரும்பாலும் இன்றைக்கு நெய் சேர்க்கக்கூடிய பழக்கம் பெரும்பாலான குடும்பங்கள்ல இல்லாமல் போய்விட்டதை பார்க்கிறோம். இதெல்லாம் நமக்கு என்ன பண்ணுதுன்னா உடம்புல வாதத்தை சீற்றமடைய செய்து நிறைய நோய்களை நமக்கு உருவாக்குறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில இந்த வாதம் அதிகமாவதற்கு இது ஒரு காரணமா இருக்கு. மூன்றாவது நம்முடைய தூக்கம். இன்றைக்கு யாரெல்லாம் ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரம், ஆறு மணி நேரம், குறைந்தது பத்து மணிக்கு தூங்கி காலை நான்கு மணிக்கு எழுந்துக்கிற பழக்கம் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு பெரும்பாலும் வாதத்துடைய சீற்றம் இருக்கிறத நம்ம பார்க்கவே முடியாது. யாரெல்லாம் பன்னெண்டு மணிக்கு நான் தூங்குறேன், எட்டு மணி வரலும் தூங்குறேன், எனக்கு தேவை ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தூக்கம் தானே, அது நிறைய கிடைக்குதுன்னு சொல்றாங்களோ அவங்க உடம்புல நிச்சயமாக பித்தமும் வாதமும் மிகப்பெரிய அளவுல சீற்றமடைந்து அது சார்ந்த நோய்கள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இன்றைக்கு இதற்கு தூக்கம்ங்கிறது இன்றைக்கு வாத சீற்றத்திற்கும் சமநிலைக்கும் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நான்காவது உடல்ல ஏற்படுகின்ற காயங்கள். வாதம் அப்படிங்கிறது உடலுடைய இயக்கத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய முக்கியமான காரணியாக இருக்கிறதுனால இன்றைக்கு நம்ம உடம்புல ஏற்படுகின்ற காயங்கள், குறிப்பாக வர்மங்கள்ல ஏற்படுகின்ற காயங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல வாதத்துடைய சீற்றத்தை உருவாக்கி விடுறதை நம்ம பார்க்கிறோம். மூட்டு வலி, முதுகுத்தண்டு வலி, கை கால்களுடைய வலியோடு வரக்கூடிய நம்மில் யார் பார்த்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்டரி ஆஃப் ஃபாலிங், ஒரு ஹிஸ்டரி ஆஃப் இன்ஜுரி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த அளவு மூட்டுகளை பாதிக்கக்கூடிய, முதுகுத்தண்டை பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காரணமாக காயங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்து பார்ப்பது தொற்றுக்கள். இன்றைக்கு இன்ஃபெக்ஷன் வரும்போது உடம்புல ஏற்படுகின்ற மிகப்பெரிய மாற்றமாக வாதத்துடைய சீற்றம் இருக்கிறத பார்க்கிறோம். ஒரு காய்ச்சல் ஏற்படுவதே இன்றைக்கு வாத வலியோடு ஆரம்பிக்கிறதா நம்ம பார்ப்போம். சர்வாங்க கிரகன்னு சொல்லுவோம். உடம்பு முழுவதும் ஒரு கயிறை போட்டு இறுக்கி கட்டியா மாதிரி வரக்கூடிய வலி தான் முதல் காய்ச்சலுடைய அறிகுறின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது ஒரு காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். இந்த மாதிரி வாதம் ஏற்படுவதற்கான காரணங்கள் நம்முடைய வாழ்வியல் முறை, நம்ம உணவு முறை, நம்மளுடைய தூக்கம், நமக்கு ஏற்படுகின்ற காயங்கள், நமக்கு ஏற்படுகின்ற தொற்றுக்கள்னு ஐந்து பெரிய வகைகளாக நம்ம பிரிக்கப்பட்டாலும் கூட நம்முடைய உடல் வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததாங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. இப்போ வாத உடம்புக்காரங்க எப்பவுமே ஒல்லியாக தான் இருப்பாங்க, கொஞ்சம் இளம் கருப்பாகத்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எப்பவுமே உடம்புல வாதம் தீவிரமாகத்தான் இருக்கும். அவங்க வலி இல்லாத நாளுன்னு சொல்லவே முடியாது, எல்லா நாளும் வலி இருக்கிறத பார்க்க முடியும். பித்த உடம்புக்காரங்களுக்கு கொஞ்சம் மாற்றம் இருக்கிறதையும், கப உடம்புக்காரங்க பெரும்பாலும் வலிகளை பற்றி பேசுவதை நம்ம பார்க்க முடியாது. ஆனா அவங்க உடம்புல வாதம் அதிகமாச்சுன்னா கடுமையான வலியாக அது இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி உடல் புரிதல், வெளியில இருக்கக்கூடிய காலநிலை, கோடை காலத்துல வாதம் அதிகமாகவும், மழை காலத்துல பித்தம் அதிகமாகவும், குளிர் காலத்துல கபம் அதிகமாகவும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி காலநிலை மாறுபாடுகள். அதனாலதான் வந்து கேரளால கற்கடக சிகிச்சைன்னு ஒண்ணு பண்ணுவாங்க. இந்த ஆடி மாசம் ஆரம்பிக்கும் போது பண்ணுவாங்க. சீற்றமடைந்திருக்கக்கூடிய வாதத்தை ஏழு நாட்கள் எண்ணெய் குளியல் சார்ந்த சிகிச்சைகளை கொடுத்து, எனிமா சார்ந்த சிகிச்சைகளை கொடுத்து உள்ள இருக்கக்கூடிய வாதத்தை குறைக்கக்கூடிய முயற்சிக்கு தான் ஏழு நாட்கள் செய்கின்ற கற்கடக சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப பிரசித்தம் கேரளால. நம்ம பொதுவா நோய்வாய்ப்பட்டு தானே இந்த மாதிரி சிகிச்சைக்கு போறோம். ஆனா கேரளால இந்த கற்கடக மாசம்னு சொல்லக்கூடிய ஆடி மாசத்துல ஒவ்வொரு குடும்பத்தில் இருப்பவர்களும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதிலிருந்து பேதிக்கு மருந்து எடுப்பது வரை கலாச்சாரமாகவே வைத்துக் கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். வாதத்தை சீரமைக்கக்கூடிய ஒரு வழி. ஸோ இந்த வாதம் நம்ம உடம்புல அதிகமாகும் போது தசை வலி, மூட்டு வலி, தலைவலி, கழுத்து வலி, முதுகுத்தண்டு வலி, இடுப்பு வலி, உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறு மூட்டுகள் வரை முதல் பெருமூட்டுகள் வரை கடுமையான வலிகள், வயிறில் வாதம் அதிகமாகும் போது செரிமானமின்மை சார்ந்த கோளாறுகளும், செரிமான மண்டலத்தில் அதிகமாகக்கூடிய கோளாறுனால இரத்த மண்டலத்தில் வாதம் அதிகமாகும் போது கவுட்டுன்னு சொல்லக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ் சார்ந்த நோய்களும், அதே தசை மண்டலத்தில் வாதம் அதிகமாகும் போது ஃபைப்ரோமயால்ஜியா சார்ந்த நோய்களும், எலும்பு மண்டலத்தில் வாதம் அதிகமாகும் போது தேவையற்ற எலும்புகளுடைய வளர்ச்சி, குதிகால் வலியில வரக்கூடிய கால்கேனியம் ஸ்பர் சார்ந்த வலிகளும், எலும்பு மஜ்ஜை மண்டலத்துல வந்து வாதம் அதிகமாகும் போது நமக்கு ஏற்படுகின்ற வலிகளாக நம்ம மூட்டுகள்ல இருக்கக்கூடிய உயவுத்தன்மை குறைந்து போய் ஏற்படுகின்ற முடக்குவாதம் சார்ந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சார்ந்த நோய்களும், நம்முடைய இனப்பெருக்க மண்டலத்துல வாதம் அதிகமாகும் போது ஆண்களுக்கு விரைவாதம் சார்ந்த சிரமையும் பெண்களுக்கு கருப்பை வீக்கம் சார்ந்த சிரமங்களும் ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். ஸோ வாதம் தானாக அதிகமாவது, வாதம் தாதுக்கள் அதிகமாகிறதுன்னு இரண்டு நிலையா வர்றதை பார்க்கிறோம். அதே வாதம் வந்து நம்முடைய சக்கரங்கள்ல அதிகமாக ஆரம்பிக்கும் போது, சீற்றமடையும் போது, அப்ப மூலாதார சக்கரத்தை அது பாதிக்கும் போது நம்ம உடம்புல மிக கடுமையான அளவு மூல நோய்களும் பௌத்திர நோய்களும் ஏற்படுவதை பார்க்க முடியும். சுவாதிஷ்டான சக்கரத்தை அது பாதிக்கும் போது இனப்பெருக்க மண்டல உறுப்புகள்ல நிறைய நோய்கள் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். மணிப்பூரக சக்கரத்தை பாதிக்கும் போது நமக்கு சர்க்கரை நோயும் சிறுநீரக நோய்களும் ஏற்படுவதை பார்க்க முடியும். விஷுத்தியை பாதிக்கும் போது அதே போல நம்முடைய மற்ற சக்கரங்களை அது பாதிக்க ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒவ்வொரு வகையான நோய்களை வாதம் உருவாக்குவதை பார்க்க முடியும். நம்முடைய ஆக்ஞா சக்கரத்தை வாதம் பாதிக்கும் போது மன நோய்கள் ஏற்படுவதை பார்க்க முடியும். நம்முடைய சகசிரஹார சக்கரத்தை அது பாதிக்கும் போது நமக்கு கோமான்னு சொல்லக்கூடிய நினைவற்ற ஒரு நிலையோ அல்லது தேவையற்ற பிதற்றலோடு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மனநோயோ நமக்கு உருவாகிறத பார்க்க முடியும். ஏன் இதை பத்தி விரிவா சொல்றேன்னா, நம்ம உடம்புல ஏற்படுற விதவிதமான அறிகுறிகளை நம்ம விதவிதமான நோய்கள் சொல்லி ஒவ்வொன்றத்துக்கும் ஒவ்வொரு வகையான மருந்துகளை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ மணிப்பூரக சக்கரத்தை பாதிக்குது, உடனே சக்கரை நோய்க்கான மருந்துகளை வாதத்துக்காக நம்ம சாப்பிட்றோம். அதே போல சிறுநீரகம் பாதிக்கப்படும் போது அதுக்கு மருந்துகளை சாப்பிட்றோம். ஆனா நம்ம செய்ய வேண்டியது சீற்றமடைந்திருக்கக்கூடிய சீர்கெட்டு போயிருக்கக்கூடிய வாதத்துடைய தன்மையை நம்ம மாற்றினாலே மிகப்பெரிய அளவுல நம்முடைய உடல் ஆரோக்கிய பாதைக்கு திரும்புறதை நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில இன்றைக்கு இந்த வாத நோய் உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தசைகளையும் ஒவ்வொரு தாதுக்களையும் ஒவ்வொரு சக்கரங்களையும் வர்மங்களையும் அவயங்களையும் பாதிக்கும் போது ஒவ்வொரு வகையான நோய்களாக அது வெளிப்படுறதுனால பொதுவாகவே இந்த வாதத்தை கட்டுப்படுத்த நிறைய வகையான மருந்துகளை எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக வாத சமணி கஷாயத்தையோ அல்லது வாத சமணி மாத்திரைகளையோ அல்லது வாத சமணி சார்ந்த காயகல்ப மருந்துகளையோ நாம் எடுத்துக்கொள்ளும் போது வாதத்தை மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் கொண்டு வரலாம். குறிப்பாக இந்த சிற்றாமுட்டி வேர், சுக்கு, மிளகு, ஏலக்காய், வெட்டி வேர்னு சொல்லக்கூடிய ஐந்து பொருட்களை ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் அளவு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து எடுக்கக்கூடிய இந்த வாத சமணி கஷாயத்தை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது, இன்ஃபேக்ட் நம்ம எல்லாருமே சாப்பிடணும்னு சொல்லுவேன் இந்த காலகட்டத்துக்கு. ஏன்னா நம்ம கோடையில இருக்கோம், சாதாரணமாகவே வாதத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல நம்ம அதை சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதத்துடைய சீற்றம் குறையும் போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய விதவிதமான பெயர் கொண்டு அழைக்கக்கூடிய நோய்களுடைய தன்மை குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். அந்த வகையில வாத சமணி கஷாயம் நம்ம உடம்புல மிகப்பெரிய ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அருமருந்துன்னு நம்ம சொல்லலாம்.
வாத நோய்களற்ற ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு தேவையான சமண சிகிச்சை, சோதன சிகிச்சை, காயகல்ப சிகிச்சை, தெய்வ விபாஷ்ய சிகிச்சை, இந்த சிகிச்சைகளை நாங்க எங்க எப்படி வந்து எடுத்துக்கிறது குருஜி?
ஸ்ரீவர்மா ஆயுர்வேத மருத்துவமனையுடைய கிளைகள் தமிழகம் முழுவதும் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, ஹைதராபாத், விசாகப்பட்டினம், மும்பை ஆகிய இடங்கள்ல நம்முடைய ஸ்ரீவர்மா மருத்துவமனையுடைய கிளைகள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கிளைகள் ஒவ்வொன்றிலுமே குறைந்தது ஐந்து வருடமாவது அனுபவம் மிக்க மருத்துவர்கள், பட்டப்படிப்பு முடித்த, பட்ட மேற்படிப்பு முடித்த, அரசு பதிவு பெற்ற திறமையான மருத்துவர்கள் என்னிடமும் ஆச்சாரியா ஸ்ரீவர்மா அவர்களிடமும் முறையான பயிற்சி